மாயே விஷ்ணு மயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 2025ஆம் ஆண்டு ஒரு நிம்மதி தரக்கூடிய ஒரு பிரச்சனை இல்லாத நன்மையான ஆண்டாக, நலம் தரும் ஆண்டாக அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமா தியானிக்கின்றேன். 2025ஆம் ஆண்டு, இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை நான் தனித்தனியாக பேசி வருகிறேன். ஆன்மீகவாதிகளுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, கணவன் மனைவிக்கு, மாணவர்களுக்கு என்று தனித்தனியாக பேசி வருகிறேன். அதை நீங்கள் தொடர்ந்து பாருங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்வுள்ள இது இருக்கணுங்க. அந்த இல்லறம், அந்த இல்லறம் நல்லறமாக அமைந்து விட்டாலே போதும், 99% பிரச்சனைகளே கிடையாது. அதனால தானே நம்ம முன்னோர்களும் மகான்களும் ரிஷிகளும் சிவனை சிவர் குடும்பமாக, குடும்பினியாக அமைத்து தந்திருக்கிறார்கள். நாராயணன் நாராயணன் குடும்பமாக, பிரம்மா பிரம்மாவனுடைய குடும்பமாகத்தானே அமைத்து தந்திருக்கின்றார்கள். கதையாக இருக்கலாம், கற்பனையாக இருந்தாலும் கூட நம்முடைய இந்து தர்மத்துல இறைவனையும் குடும்பமாக பார்க்கிற ஒரு அற்புதம், ஒரு அற்புதமான ஒரு நிலை தாங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது இவ்வாறு இருந்து விட்டால் சிறப்பு என்பதைத்தான் இதிகாசங்களும் புராணங்களும் சொன்னாலும் கூட இந்த குடும்பம் எல்லாருக்குமே அது அமையுமான்னா 2025 பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும்? கடந்த காலத்துல கணவன் மனைவி உறவு என்பதெல்லாம் ஒரு கேலி கூத்தாக போய்விட்டது. கணவன் மனைவி உறவு எல்லாம் ஒரு செல்லா காசாக போய்விட்டது. கணவன் மனைவி உறவு என்பதெல்லாம் ஒரு எரிச்சலும் கோபமும் தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமைந்தது சிலருக்கு. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு இழந்ததை திரும்ப பெறுவோமா? கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படுமா? பிரிந்தவர் ஒன்று கூடுவார்களா என்றெல்லாம் ஒரு கேள்வி நம் முன் நிற்கின்றது. அப்படி பார்க்கும்போது 2025ஆம் ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். 12 ராசி, மேஷத்திலிருந்து மீனம் வரை. 2025ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த கணவன் மனைவி உறவு என்பதெல்லாம் ஒரு அற்புதம். நாமெல்லாம் மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் இந்த உறவு ஒரு மனிதனுடைய ஒரு சொல்வாங்க பெரியவங்க, தாயோடு சுவை போச்சு, தந்தையோடு துணை போச்சு, மனைவியோடு மானம் போச்சு, குருவோடு எல்லாம் போச்சு என்பார்கள். போச்சு போச்சு என்றாலும் கூட அது போகாமல் தடுத்து விடுகின்ற ஒரு தன்மை வேணுங்க மனிதனுக்கு. ஒரு மனிதன் எதை இழந்தாலும் சரி திரும்ப பெற்று விடலாம். மனைவி, இந்த மனைவி என்பது ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். இன்னைக்கும் சொல்வாங்க, என் தந்தை சிவபெருமான் உலக நலன் வேண்டி ஆழகால விஷத்தை அருந்த முற்படும் பொழுது அந்த விஷம் தொண்டையில் இறங்குதுங்க.
அதாவது பதபதைத்து போய்விடுகின்றார், பரிதவித்து போய்விடுகின்றார், திகைத்து போய்விடுகின்றார், கலங்கி போய்விடுகின்றார் என் தாய் பார்வதி. தன் கரத்தை கொண்டு அந்த கண்டத்துல தடுக்கிறார். அதனால என் தந்தை சிவனுக்கு நீலகண்டன் பேரு, என் தந்தை தாய் பராசக்தி நீலகண்டினே பேரு. அந்த ஆண்டவனாக இருந்தாலும் கூட அந்த கணவன் மீது உள்ள ஒரு அந்யோன்யம், அந்த பாசம். அதே நேரத்துல மனைவியை பொறுத்த வரைக்கும் கணவன் அக்னி சாட்சியாக, இந்து தர்மத்துல அக்னி சாட்சியாக ஒரு முறை திருமணம் செய்துவிட்டால் கிடையாது. அவன் தான் அந்த பிறப்பு பூரா, அவன் தான் கணவன், அவன் தான் மனைவி. எந்த சூழ்நிலை பிரிந்தாலும் கூட அது இயற்கைக்கு மட்டுமல்ல, விதிக்கு மட்டுமல்ல, அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். அந்த வகையில பார்க்கும்போது அந்த கணவன் மனைவி உறவு ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். எத்தனையோ மகான்களும் ஞானிகளும் இந்த பூமியில வாழ்ந்து சென்றிருக்கிறார். ரிஷி ரிஷி பத்தினியோட வாழ்ந்திருக்காங்க. ஒரு அந்த உறவு பொருத்தம் உடலிலும் வேண்டும், புரிந்தவன் துணையாக வேண்டும். அதாவது மனைவியின் துணையோடு தானே காமத்தை வென்றாக வேண்டும். அந்த மனைவி, அந்த காமம் கூட எங்கு அடக்கமாகின்றது? அதாவது காவிரியில வந்து வெள்ளம் வருதுன்னா அந்த வெள்ளத்தை கொல்லுகின்ற இடம் எதுன்னா கொள்ளிடம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி காமம் என்று மனதில் வரக்கூடாது. அந்த காமத்தை கொல்லுகின்ற இடம், அந்த காமத்தை தாங்குகின்ற இடம் மனைவி தான். கணவன் மனைவி உறவு ஒரு புனிதமானது, உன்னதமானது, உறுதியானது, இறுதி வரை. ஒரு தாய் ஒரு எல்லை வரைக்கும் வருவாங்க, ஒரு தந்தை ஒரு எல்லைக்கு வருவான், பிள்ளைகளும் அவனுக்கு திருமணம் ஆகிவிட்டால் நகர்ந்து விடுவாங்க. ஆனால் மனைவி ஒருத்தி தான். ஒரு மனிதன் எப்போ அனாதியாகின்றான்? மனைவியை பிரிந்த பொழுதுதான். ஒரு மனைவி எப்போ அனாதியாகிறார்? கணவனை பிரிந்த பொழுதுதான். ஆயிரம் கோபதாபங்கள் வரலாம், ஆயிரம் வேதனைகள் வரலாம், ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் வரலாம். அந்த ஈருடல் ஓருடலாக மாறுகின்ற ஒரு அற்புதமான நிலை அந்த கணவன் மனைவி உறவு. அதைத்தான் தாங்க சிவபெருமான் சொன்னாரு. அர்த்தநாரி தன்னுடைய உடலில் ஒரு பாகத்தை கொடுத்தார். மகாவிஷ்ணுவோ தன் இதயத்தையே கொடுத்து விட்டார். பிரம்மாவோ தான் பேசுகின்ற அந்த மொழியில் நாவிலே அந்த சரஸ்வதி கொடுத்த. பார்த்தீர்களா? இறைவனாக இருந்தாலும் கூட தன் துணைக்கு ஒரு இடத்தை தருகின்றார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் 2025 பொறுத்த வரைக்கும் கவனமாக நிதானமாக இருக்கணும். ஏன் இந்த கணவன் மனைவி உறவு, அதாவது மேஷம் தொடங்கி மீனம் வரைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 நிகழ்வுகளை நான் சொல்ல வேண்டும். இந்த காலகட்டத்தில் 3 கிரகங்களுடைய பயிற்சி நாம் சந்திக்க வேண்டும். ஒன்று குரு பயிற்சி. அந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் முதல் ஒரு 3 மாதம் 2025 வக்ரகதியில் இருக்கின்றார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தில் இருக்க, அதே நேரத்தில் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் இரத்த காரகன். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு அற்புதம் அதிகாரம் படைத்த துறையில உட்கார வைக்க அழகு பார்க்கக்கூடியவன் செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வருவாய் சொல்வார் அல்லவா, உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருவாய் குகனை என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய்க்குரிய தெய்வம் முருகன்.
அந்த அங்கார பதவியை வாங்கி கொடுத்தவர் மகா கணபதி. அந்த செவ்வாய் அவர் வக்ரகதியில் இருக்காரு ஒரு 3 மாத காலம் 2025. அதுல ஒரு ஏன் இவ்வளவு தூரம் நான் செவ்வாயை பற்றி சிறப்பாக சொல்றேன்னா, Maayan Mayamலாம் நான் தொடர்ந்து செவ்வாயை பறித்து 40 நாட்களுக்கு ஒரு முறை சொல்லி வருகின்றேன். இந்த செவ்வாயின் சிறப்பு ஒன்றே ஒன்று தாங்க, புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன். சகோதர சகோதரிக்கான ஒரு காரகத்தன்மை, பூமிகாரகன், இரத்தகாரகன் என்று அடுக்கிக் கொண்டே போனாலும் கூட இந்த புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடைய செவ்வாய் 2025 பார்த்தீங்கன்னா வக்ரகதியில் இருக்க. அதுதான் காரணம். புரிந்து கொள்வதில் குழப்பமான ஒரு சூழ்நிலை நிலவும். அந்த புரிந்து கொள்கிற குழப்பமான சூழ்நிலை யாருக்கெல்லாம் வரும் பார்த்தீங்கன்னா, அதிகாரம் படைத்த துறையில் இருப்பவர்களுக்கு மட்டுமல்ல, அரசு துறையில் இருப்பவர்களுக்கு மட்டுமல்ல, அரசு துறையில் இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ, கணவன் மனைவி உறவு, அந்த கணவன் மனைவிக்குள்ள புரிந்து கொள்வதில் சில குறைபாடுகள், சில சின்ன சின்ன கோபதாபங்கள், அதன் காரணமாக சில பிரிவுகளை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை. சின்ன சின்ன கோபத்துக்கெல்லாம் 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் கூட மூன்றாவது மனிதன் தலையிடாத ஒரு உறவு எதுன்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு தான். பெற்ற தாய் தந்தையராயினும் கணவன் மனைவிக்குள்ள தலையிடக்கூடாது. எப்ப இது வந்து அடிமைன்னு நம்ம சொல்லாதீங்க தயவு செய்து. அடிமை என்பதே இல்லை, கணவன் மனைவிக்கு அடிமை, மனைவி கணவனுக்கு அடிமை. இதுல என்னங்க அடிமை வருது? இருவரும் ஒருவர் அந்த வாழுகின்ற அந்த அந்தரங்க வாழ்வு என்று சொல்வார்கள். நான் சொன்னேன் அல்லவா, இந்த புரிதல், அதாவது மனசால புரிஞ்சுக்கிறேன். இன்றைய காலத்தெல்லாம் கணவன் மனைவி உறவுலாம் எப்படி பார்க்குறதுன்னு தெரியுங்களா? கணவன் மனைவி உறவு அப்படின்னு பார்த்தா எதை கொண்டு தீர்மானிக்கப்படுகின்றது பார்த்தீங்கன்னா, பொருளாதாரத்தை சார்ந்து, அவர் செய்கின்ற தொழிலை சார்ந்து. உடல் சார்ந்தா இல்லைங்க, உடல் சார்ந்த ஒரு தேர்வு கிடையாது. அந்த காலத்துல எல்லாம் 10 பொருத்தம் பார்ப்பாங்க. அட 10ல ஒரு 8 பார்ப்பாங்க, அட 8ல ஒரு 3 பொருத்தம் பார்ப்பாங்க. ரஜ்ஜு, யோனி பொருத்தம், இந்த பொருத்தங்களை எல்லாம் அந்த காலத்தை அவர் பார்த்ததுனால தாங்க அந்திம காலம் வரை இந்த உறவு நீடித்தது. இப்பெல்லாம் அப்படி இல்லைங்க. கண்டது கொண்டதே கோலம் என்று வாழ்கின்ற காரணத்தினால்தான் இமை பொழுதுல அந்த கணவர் மனைவி உறவெல்லாம் விட்டு விடுதலையாகி போய்விடுகின்றார்கள், பிரிதலை நோக்கி நகர்கின்றார்கள். காரணம் அந்த பொருத்தம். யோனி பொருத்தம் என்று சொல்லக்கூடியதெல்லாம் இந்த காலத்துல பார்க்கறது இல்லை. ஏதோ ஒரு அசூசையின் காரணமாக, அருவருப்பின் காரணமாக பார்க்கறதே இல்லை. ஏன் ஜாதகமே பார்க்கறது இல்லை. இருந்தாலும் கூட அப்ப ஜாதகம் பார்த்து வாழ்ற வாழ்க்கை நல்லா இருக்குன்னா அது கர்மா, விட்டுடுங்க. தெய்வ நம்பிக்கையும் இறை நம்பிக்கையும் நம்பிக்கையுடையவர்கள் பார்க்கக்கூடியதுதான் ஜோதிடம். ஆரம்பத்துல சரியா பார்க்காம அந்த பிரிதலை நோக்கி நகரும்போது பெற்றோர் ஜாதக கட்டை தூக்கிட்டு அலைவதையெல்லாம் நான் பார்த்திருக்கின்றேன். கவனம். ஒரு கத்திரிக்காய் வாங்கும் போது கூட கவனமா இருக்கிறோம். ஒரு முருங்கைக்காய் வாங்கும்போது கூட முறுக்கி பார்த்து வாங்குறோம். தங்கம் வாங்கும்போது கூட உரசி பார்த்து வாங்கிறோம். ஆனால் இந்த உறவு, அந்த கணவன் மனைவி உறவின் போது ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக திருமணம் நடக்கின்றது, எளிதில் பிரிந்து விடுகின்றார்கள். என்னுடைய ஜோதிட அனுபவத்துல 3 நாள்ல திருமணமாகி பிரிகின்ற நிலையில் உள்ளவர்களை பார்த்திருக்கின்றேன். 30 நாள்ல பிரிப்பவர்களை எல்லாம் பார்த்திருக்கின்றேன். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தயவு செய்து என்னுடைய ஜோதிட அனுபவத்தை சொல்கின்றேன். வாழ்கின்ற காலம் புனரபி ஜனனம் புனரபி மரணம் நீருக்கும் மொழி போன்ற இந்த வாழ்க்கையில் அந்த கணவன் மனைவி உறவு என்பதெல்லாம் ஒரு அந்யோன்யம். நாம் எளிதில் பிரிந்து விடலாம். நம் பிள்ளைகள் அந்த ஈருடல் ஓருடலாய் வந்த ஒரு உயிர் தவித்து போய்விடும், கலங்கி போய்விடும். அதுதான் சிசு சாபமாக மாறும். அந்த பிள்ளைகளுடைய சாபம் இருக்கு பாருங்க, ஐயோ என்ன அந்த குழந்தைகள் அழுகின்ற கண்ணீருக்கு 1000 சாபத்துக்கு ஈடுங்க. சாபம் எத்தனையோ இருக்குங்க. பிரேத சாபத்திலிருந்து, பெண் சாபத்திலிருந்து, குலதெய்வ சாபத்திலிருந்து அடிக்கிட்டே போகலாம். ஆனால் இந்த குழந்தைங்க இருக்கு பாருங்க, இந்த கணவன் மனைவி உறவின் மூலம் வருகின்ற குழந்தை, அப்பாவும் தான் அம்மாவும் பிரிந்த பொழுது அந்த இடைப்பட்ட காலத்தை அந்த குழந்தையோடு சிந்துகின்ற கண்ணீர், படுகின்ற வேதனை, நான் இந்த நிலைமைக்கு காரணம் எங்க அப்பா அம்மா மட்டும் ஒன்றா இருந்தா, அன்பா இருந்தா, ஏன்னா அந்த குழந்தைகள் சொல்லும் பொழுது அதை சிந்துகின்ற கண்ணீர் மிக கடுமையான சாபமாக மாறும். அந்த சாபம் எங்க போய் சேருதுறீங்களா? செவ்வாயை சென்று சேரும். அதனால்தான் செவ்வாய் அந்த புரிந்து கொள்கின்ற ஒரு காரணத்திற்கு கடுமையான தோஷத்தை தந்து விடுவார். என்ன உயர்ந்த நிலையில இருக்கலாம் நீங்க அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில, இந்த குழந்தைகள் சிந்துகின்ற கண்ணீர் செவ்வாயின் காரணமா, செவ்வாய் அங்காரகன், அவனுடைய சாபத்தின் காரணமாக எல்லாத்தையும் இழக்கின்ற உடல் ரீதியா மன ரீதியா தந்துவிடும். தயவு செய்து யோசியுங்கள். ஒரு அடி, அதுதான் சொன்னார் வள்ளுவர், எண்ணி துணிக கருமம் துணிந்தவின் எண்ணுவது என்பது இலக்கு என்பதை போல கவனமாக 2025 இருந்து விடுவீர்களானால் எந்த பாதிப்பும் இல்லை. நான் மூச்சை பிடிச்சி இவ்வளவு நேரம் ஏன் பேசுறேன்னா, நான் ஒரு ஜோதிடராக, சோழி பிரசன்ன ஜோதிடராக இருப்பாங்க, அலை அலையாக என்னிடம் வருகிற ஒரு 10 பேர் வந்தாங்கன்னா அதுல 8 பேர் கணவன் மனைவி பிரச்சனைக்குரியவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். கலங்கி போய்விடுகின்றேன். அவர்கள் நகர்ந்த பின்பு அவர்களுக்கான என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயிடம் பிரார்த்தனை செய்கிறேன். குறிப்பா 2025 பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இப்ப வக்ரகதியில இருக்காரு. அதே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மேஷத்தை தலையாக கொண்டால் மீனத்தை பொறுத்த வரைக்கும் பாதமாக கொள்ள வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் 2025 திருக்கணிதம் பிரகாரம் பார்த்தீங்கன்னா மீனம் போறார். மீனம் யாருடைய வீடு? குருவினுடைய வீடு. என்னதான் குருவினுடைய வீடாக இருந்தாலும் கூட சனி பகவான் அவருடைய வேலையை செய்யத்தான் செய்வார். அந்த வகையில பார்க்கும்பொழுது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் முதல் 3 காலங்கள் செவ்வாய் வக்ரகதி இருப்பதனால அதீத கவனத்தோடு இருக்க வேண்டும். சின்ன சின்ன கோபதாபங்களை தவிர்த்து விடுங்கள். உங்களுடைய கணவன் மனைவி உறவுல மூன்றாவது மனிதர் ராகு வருவதற்கு அனுமதிக்காதீர்கள். 1000 பிரச்சனைகள் வந்தாலும் கூட அத்தனை பிரச்சனையும் உட்கார்ந்து பேசி தீர்ப்பதற்கான சூழ்நிலை. 2025 பொறுத்தவரை உண்மையை சொல்கின்றேன். என்னுடைய அனுபவத்துல ஆண் பெண் உறவு ஒரு கேள்விக்குறியாகத்தான் அமையும். இந்த ஆண் பெண் கணவன் மனைவியுடைய உறவை பொறுத்த வரைக்கும் ஒரு கவனத்துக்குரிய ஆண்டாகத்தான் அமைய வேண்டும். ஏன்னா இது பாரத தேசம். இந்த தேசத்தினுடைய நதிகள் மட்டுமல்ல, மலைகள் மட்டுமல்ல, ஒவ்வொன்றும் ஒரு பெண்ணின் பெயராக தாயாகத்தான். இது பாரத மாதா, கங்கா, என்றெல்லாம் நதிகளுக்கும் மலைகளுக்கும் வனத்திற்கும் தேசத்திற்கும் பெண்ணை தெய்வமாக வைத்த ஒரு பாரத தேசம். மிக கவனமாக இருங்கள். ஒரு வேலி இருக்கு, அது மேல சேலை விழுந்துட்டா வேலிக்கு பாதிப்பு இல்லை, சேலைக்கு தான். அந்த வகையில விட மேஷத்தில் இருந்து மீனம் வரை இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் கவனமாக, அது காதல் திருமணமா இருந்தாலும் சரி, பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். 3 கிரகங்கள், ஒரு கிரகம் குருவை பொறுத்தவரை 3 மாதம் சற்று சங்கடமான ஒரு சூழ்நிலை. சனி பகவானை பொறுத்தவரை கர்மாவின் கர்த்தா, அவருக்கு என்ன ஆண்டி என்ன அரசன் என்ன, ஆண்டவனாக இருந்தாலும் கூட கர்மாவுக்கு ஏற்ற பலனை தரக்கூடியவர். அதே நேரத்தில் செவ்வாய் வக்ரகதியில் இருப்பதனால மிக கவனமாக இருக்கக்கூடிய ஆண்டு 2025ஆம் ஆண்டு. என்னை பொறுத்தவரை 2025ஆம் ஆண்டுல நான் சந்தித்த ஆன்மீக சகோதர சகோதரில பெரும்பாலான விவாகரத்தை நோக்கி நகரக்கூடியவர்களாகத்தான் இருந்தார்கள். அந்த நிலை 2025 இல்லாமல் இருக்க வேண்டும். விதி, நல்ல தசாபுக்தி, இறையருள் குருவருள் சேருமானால் 2025ஆம் ஆண்டு ஒரு நிம்மதிய ஆண்டு, ஒரு அந்யோன்யம் தரக்கூடிய ஒரு ஊராக அமைய வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது 2025ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலோ, கோபமோ எரிச்சலோ ஏற்பட்டாலோ, காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்து வை திருமணமோ இருந்தாலும் அறுபடை வீட்டுல ஒரு வீடு, அறுபடை வீட்டுல ஒரு வீடு, அந்த வீட்டுக்கு சென்று வழிபட வேண்டும். முடிந்தால் திருத்தணி, திருத்தணி முருகனுடைய ஆலயம் என்னுடைய அனுப்பு ஒவ்வொரு படியுமே ரிஷிகளும் மகான்களும் சித்தர்களும் தவம் பண்ணுது. இந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையா, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்ய குறைபாடா, ஒரு புதிய திருமணமா, திருமணம் தட்டி போகுதா, அந்த வகையில திருத்தணி முருகன் ஆலயத்திற்கு படி படியாக ஏறி அவன் பாதம் தரிசிப்பீர்களானால் அற்புதம். இந்த முருகன் கையில் இருக்கிற வேல் நம்மை காத்திருக்கும். அதே நேரம் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனம் போறாரு, குருவனுடைய வீட்டுக்கு போகின்றார். அந்த வகையில பார்க்கும் பொழுது திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பு என்னன்னா, இவரே நாம் தொட்டு வழிபாடு செய்யலாம். அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெய் கொண்டு நாம் கையால் அபிஷேகம் பண்ணலாம். அந்த வகையில் சிரசு முறை பாதம் வரை நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் பண்ணலாம். வலது கையில சிவலிங்கம், இடது கையில வில்லம்பு தாங்கிய சிவ விஷ்ணு அம்சத்துல இருக்கார். சொல்வாங்க கிராமத்துல, சாட்சியை விட சண்டைக்காரன்ட்ட போய் நின்னாலே போதுமாங்க. அந்த வகையில சனியின் பாதம் பற்றினார் இந்த பாத சனீஸ்வருடைய அருள் மட்டும் இருந்து விட்டாலே போதும், மற்ற கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து நாம் தப்பித்து விடலாம். திருத்தணி முருகன் மலையேறி மலையில் இருந்து பாதசனீஸ்வரரை வந்து தரிசனம் செய்வீர்களானால் 2025 பொறுத்த வரைக்கும் கணவர் மனைவி உறவை பொறுத்தவரை ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம், பிரிந்த ஒரு ஒன்று சேருகின்ற இழந்த எதுவாயினும் திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புத ஆண்டாக அமையும். அது விதியும் மதியும் மட்டுமல்ல, அது உங்க கையில தான் இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.